கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வீடியோ மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தெய்வ மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்றோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களை கிருபை சூழ்ந்து. கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய சமூகத்துடைய பாதத்தில் அவரையே காத்து அவருடைய மேலே நம்பிக்கையாக இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் பரலோகத்திலிருந்து வருகிற கிருபைகளை தந்து ஆசீர்வதிப்பார். தாவீது சொல்கிறார், நான் கர்த்தரையே நம்பியிருந்தேன், கர்த்தருடைய கிருபை அனுப்பி என்னை ஆசீர்வதிச்சான்னு சொல்லுவார். நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை நம்புவோம். அவருடைய சமூகத்தில் நம்ம என்ன நோக்கத்தோடு என்ன காரியத்துக்காக காத்திருக்கிறோமோ விசுவாசத்தோட நம்பிக்கையோடு இருப்ப கர்த்தர் நம்மளை வெட்கப்படுத்தாதபடி நன்மைகளை தந்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சௌத்தரிக்கிற ஆண்டவரே, சௌத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி தேவரே, நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோமே, நாங்கள் எதிர்பார்க்கிற ஆவியானவரே, எங்களுக்கு இருக்கிற எல்லா அவமானங்கள், பிரச்சனைகள், போராட்டத்திலிருந்து பரிபூர்ணமான ஒரு விடுதலையை தருவீர் என்று சொல்லி நாங்கள் உம்முடைய கிருபை எதிர்பார்க்கிறோம். ஆவியானவரே, இந்த நிமிஷம் இப்பொழுதே தகப்பன் வீடுகளில் வேதனையோடு கண்ணீரோடு இருக்கிறவங்க நன்மை செய்யுங்கப்பா. ஒரு நல்ல காரியம் நடக்காதான், ஒரு அற்புதம் வராதான் என்று சொல்லி இக்கட்டோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இக்கட்டு நீங்கி தகப்பனே, இவங்க எதிர்காலத்தில் நன்மைகளையும் அற்புதங்களையும் ஆசீர்வாதம்ப்பா. பிஸ்னஸில் தோற்று போன பிள்ளைகளுக்கு நல்ல வியாபாரங்கள், நல்ல பிஸ்னஸை கொடுத்து ஆண்டவரை பிஸ்னஸுக்காக வேலைக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பை கொடுத்து நீங்கள் ஆசீர்வதிச்சு மகிமைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.